நம்ம செய்தது ரெடி ஆகிடுதுங்க. அதாவது பன்னீர் சாண்ட்விச் டிஷ். நீங்கள் பாருங்கள், உள்ளே வச்ச ஸ்டஃப் பண்ணது பிரியவே இல்லை. இப்போது நம்ம செய்ய போகிறது பன்னீர் சாண்ட்விச். அது தேவையான பொருள் மைதா ஒரு கப், கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு ஒரு கப், ஒரு கப் தயிர், கொஞ்சம் ஆனியன் ஸ்ப்ரிங் வெங்காயத்தாள், அப்புறம் தேவையான அளவு மூணு கலர்லேயும் குடமிளகா, இஞ்சி, பச்சை மிளகா, முந்திரி நூறு கிராம், எட்டு காஞ்ச மிளகா, ஒம்பது காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இதில் வந்து மூணு காஞ்ச மிளகா தூள் பண்ணி போட்டுக்க போகிறோம். மீதி அப்படியே போட்டு தாளிக்க போகிறோம். தேவையானது கொத்தமல்லி, ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், இரநூறு கிராம் பன்னீர். இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போது சொல்கிறாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பன்னீர் சாண்ட்விச்சுங்க. அந்த தட்டு எடுமா, ஒரு தட்டு. இப்போ இதை ரெடி பண்ணிட்டோம். முந்திரியும் கொத்தமல்லியும் போட்டு அடிச்சிருக்கோம், பொடி பண்ணியிருக்கோம். இதை ஸ்டஃப் பண்ணுறதுக்கு வச்சிடலாம். இப்போ நூறு கிராம் முந்திரியும் நாலு கொத்து கொத்தமல்லியும் போட்டு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு அடித்து வச்சுருக்கோம். அதில் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் போட்டிருக்காங்க. நம்ம அதை க வந்து கார்ன்ஃப்ளாக்ஸ் மாவும் மைதா மாவும் ஒரு ஒரு கப்பு போட்டு வச்சுருக்கோம். அதை கரைக்கணும். கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பன்னீர் கட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆஃபில் கட் பண்ணிட்டோமா. பூண்டு வந்து ஒரு எட்டு பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து இதுக்கு வந்து என்னென்ன போட்டிருக்கோம், தயிர், முந்திரி, கொத்தமல்லி. அதனால் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போது நம்ம எண்ணெய் போட்டு இதை வறுத்து எடுத்துடலாம். இது மீந்துட்டுதுன்னு கவலை வேண்டாம். இதில் கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு கடைசியாக கலந்து போட போகிறோம். இந்த முந்திரி பருப்பு தானே இது, அதிலே கலந்து கொட்டிட்டோம்னா சரியாக போயிடும். இது மைதாவும் கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவும் கலந்து வச்சுருக்கோம். இந்த ஸ்டஃப் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை துவைச்சி இதில் போட போகிறோம் எண்ணெயில். இப்போ வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை எண்ணெயில் போட போகிறோம். அதனால் மைதாவும் கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டு வறுத்து எடுக்க போகிறேன். நிறைய ப்ரௌனாக வேண்டாம், ஓரளவு வறுத்து வறுப்பட்டதும் அப்படியே எடுத்துடலாம்.
பன்னீர் வறுத்து வச்சுட்டேன், ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நாலு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு இப்போ மற்றதெல்லாம் செய்ய போகிறோங்க. இப்போது ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பத்து கிராம் அளவு பூண்டு, அதுலேயே பத்து கிராம் அளவு இஞ்சி. அடுத்து ஆனியன் போட்டுக்கலாங்க. அது பாருங்கள் ஃப்ரை ஆகிடுது பாருங்கள். அடுத்து ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ ஆனியனை வதக்கலாம். அடுத்து ஒரு நாலு முந்திரி போட்டுக்கோங்க. அடுத்து காஞ்ச மிளகா ஒரு ஆறு காஞ்ச மிளகா போடுறாங்க. பாருங்க வெங்காயம் வதங்கிடுது. நம்ம இப்போ ஒவ்வொரு குடமிளகாவாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் போடுறேன், அப்புறம் ரெட்டு, அப்புறம் மஞ்சள் போட்டேன். நம்ம ஒரு மூணு மிளகா பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். பாருங்க ரெண்டு பச்சை மிளகா போடுறோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். போட்டாச்சுங்களா? தக்காளி போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க.
ஒரு டீஸ்பூன் போடுறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுங்க, வேண்டாம்னா நம்ம அப்படியே விட்டுடலாம், உங்கள் இஷ்டம் தான். நாங்கள் போடல, நீங்கள் வேணும்னா சாஸ் போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஐம்பது கிராம் தண்ணி போடலாங்க. ஏன்னா இந்த குடமிளகாலாம் வேகணும் இல்லைங்களா. ஒரு ஐம்பது கிராம்
M L.
ஐம்பது எம்எல் போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சே நிமிஷம் மூடி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் மூடி விடலாம். அதுக்கப்புறம் திறந்து எடுத்துக்கலாம். இது வந்து கடைசியாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவும் மைதாவும் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் கலந்து போடலான் இருக்கேன். அதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் திக்னஸ் வரும். இது வந்து நான் கரைச்சி வச்சுருந்த லிக்விட் தான். அது வந்து இந்த முந்திரி பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டஃப் ஒன்று அரைச்ச மாதிரி அதுலேயே ஒரு டீஸ்பூன் போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது வேணும்னா நீங்கள் கரைச்சி ஊற்றலாம், இல்லை வேண்டான்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காங்க. நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்காங்க. இப்போ இது ஒன்றும் இல்லை, இது முந்திரியும் கொத்தமல்லி போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதுதான். இதில் கொஞ்சம் லேசாக லிக்விட் விட்டு கலந்து லாஸ்ட்டாக போடலாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி திறந்து பார்க்கலாங்க. கொஞ்சம் கலருங்க, இதை ஓரளவு வெந்து போச்சு. நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததும் நம்ம அந்த இதை போட்டுக்கலாம், பன்னீரை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இது வெந்து போச்சான்னு பார்க்குறேன். வெந்துடுதுன்னா நம்ம அதை போட்டுக்கலாம்.
C J testing.
பூண்டு ஃப்ளேவரு அப்படியே அதில் இருக்குது, இறங்கியிருக்கு. இந்த அதை ஊற்றிடலாம்பா. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை போட்டு எடுத்துடலாம். வா கட்டு இதை ஊற்றிடலாம்.
ஒன்றும் இல்லை, முந்திரியும் கொத்தமல்லியும் அரைச்சி வச்சோமா அது அது கூட இந்த இது போட்டிருக்கோம், கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவும் இது நம்ம சாஸுக்கு பதில் இதை போட்டால் இப்போ கொஞ்சம் ஓரளவு கிரேவி மாதிரி இதுவாகிடுது. நம்ம இந்த சாப்ஸ் பண்ணி வறுத்து வச்சுருக்கிற இதை போட்டுடலாம் பன்னீர். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெங்காயத்தாள் வச்சுருக்கோம், அதை போட போகிறோம். இதை போட்டுக்கலாம்ப்பா. பன்னீரை போட்டு எடுத்து சாஸ் போடாமே எப்படி ஆயிடுது பார்த்தியா? ரெடி ஆகிடுதுங்க. ஆஃப் பண்ணிடலாம்ப்பா. ரெடி ஆகிடுது. ஆ நம்ம செய்தது ரெடி ஆகிடுதுங்க. அதாவது பன்னீர் சாண்ட்விச் டிஷ். நீங்கள் பாருங்கள், உள்ளே வச்ச ஸ்டஃப் பண்ணது பிரியவே இல்லை பாருங்கள். நம்ம கட் பண்ணி பிரித்தாதான் பிரியுது. ஏன்னா நல்லா வந்திருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? நம்ம வச்ச முந்திரி கொத்தமல்லிலாம் பொடி பண்ணி உள்ளே வச்சோம். ஸ்டஃப் பண்ணது நல்லா வந்திருக்கு, பிரியவே இல்லை. இப்போ நான் பிரித்து காட்டினவர் தான் பிரிஞ்சுது. நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்பெஷலாக நீங்கள் பர்த்டேக்கெலாம் செய்யணுன்னா கூட இது செய்யலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.